ம்.
நாங்க வந்து ஆறுதலை தான் பெருசா எடுத்தோம்.
ம்.
நாங்க எங்க ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்காங்க சார் இன்னைக்கு என்ன.
ம்.
அதனால நான் வந்து ஆறுதல் தான் எனக்கு பெருசா எதிர்பார்க்கறேன் சார். நான் பணத்தை வந்து எதிர்பார்க்கல. பணத்தினால வந்து என் உயிரை, என் கணவரோட உயிரை வந்து யாராலும் திருப்பி கொடுக்க முடியாது.
இப்போ நீ பணத்தை
ஆமாங்க சார், இந்த மாதிரி தகவல் எனக்கு வந்துச்சு. என் பேரை மிஸ்யூஸ் பண்ணி போயிருக்காங்க தகவல் தெரிஞ்சோடனே நான் போய் பணத்தை ரிட்டர்ன் பண்ணிட்டு வந்துட்டேங்க சார்.
ம். எவ்வளோ எவ்வளோ?
பேங்க்ல இருபது லட்சம் பணம் போட்டிருந்தாங்க.
ம்.
ஆனா வந்து அவர் நேர்ல வந்து எங்களுக்கு ஆறுதல் தெரிவிச்சு போறதா தான் முதல்ல சொல்லியிருந்தாங்க.
ம்.
அதனால நாங்க அதை பெருசா எடுத்துக்கல. ஆனா இருபது லட்சம் பணம் போட்டப்ப சொல்லவும் இல்லை, அவங்க போட்டுட்டாங்க. இன்னைக்கு அவர் நேர்ல வருவாருன்னு எதிர்பார்த்தா அவர் வரல.
ம்.
எங்களை வர சொல்லியிருந்தாங்க. நாங்க வந்து நேர்ல வரணும், நாங்களா போக விருப்பம் இல்லை. எந்த கூட்டத்துக்கு, ஏன்னா என் கூட்டத்துக்கு போய் தான் என் கணவர் இறந்துட்டாருங்க சார். மறுபடியும் எந்த கூட்டத்துக்கும் நாங்க போகல.
ம்.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
ம்.
ஆ சொல்லுங்க.
எனக்கு வந்து இருபது லட்ச ரூபாய் பணம் வேணாம்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டேங்க சார். நான் பேங்க் மூலியமா ஆர்டிஜிஎஸ் பண்ணி நான் லெட்டர் இன்ஃபார்ம் பண்ணி கொடுத்து என் விருப்பம் இல்லாம போட்டிருக்காங்கன்னு சொல்லி நான் திரும்பி லெட்டர் மேனேஜருக்கு லெட்டர் கொடுத்து ரிட்டர்ன் பண்ணிட்டேங்க சார்.
எப்படி அனுப்பிச்சிங்க மேடம்? ஆ. ம். ம்.
இப்போ இன்னைக்கு போய் சந்திச்சது நீங்க என்ன மாதிரி கருதுறீங்க? இப்போ இத்தனை நாள் ஆச்சு.
இல்லை, விஜய் வர சொல்லி போக
இப்போ யார் கூட்டிட்டு போனது யாருன்னு தெரியாது அப்போ மட்டும்.
ஏ கட்சியிலேருந்து வந்திருக்கோம்னு சொல்லி எங்களை வந்து கூப்பிட்டாங்க.
ம்.
நாங்க வரலன்னு சொல்லி சொல்லிட்டோங்க சார்.
ம். ஆனால் வேற யாரையா கூட்டிட்டு போயிருக்காங்க.
நேர் வேற யாரோ எங்களோட பேரை மிஸ்யூஸ் பண்ணி யாரோ போயிருக்காங்க.
அது எப்படி தெரியும் உங்களுக்கு அவங்க வேற யாராவது போயிருக்காங்கட்டு?
அதாவது டிவியில போட்டிருக்காங்க, யார் யார் குடும்பத்தை வந்திருக்காங்கன்னு சொல்லி டிவியில போட்டிருக்காங்க.
ஆ ஆ.
அந்த ரிலேட்டிவ் வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான், போனவங்க தான். ஆனா அவங்களுக்கு எங்களுக்கு ஃபேமிலி இஷ்யூஸ் இருக்கு.
ம். ம்.
அவங்க வந்து போனதா வந்து எதுவும் இன்ஃபார்மும் பண்ணல, எதுவும் பண்ணல. இவங்க பாட்டுக்கு போயிருக்காங்க. அவங்களும் இவங்களை கூட்டு போலன்னு யாரும் சொல்லவும் இல்லை.
ம்.
எங்களுக்கு இன்னொருத்தவங்க மூலியமா தான் தகவல் தெரிஞ்சிச்சு.
ம். ம்.
டிவியில பார்த்தவங்க எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணவும் தாங்க சார் எனக்கு தெரிஞ்சுது, இல்லைன்னா தெரிஞ்சிருக்காது. அவங்க போனது எனக்கு இன்னைக்கு மத்தியானம் தான் தெரியும்.